அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். இன்றைய பதிவு வழிபாடு இல்லை, பூஜை இல்லை, விரதம் இல்லை. அந்த ஒரு வார்த்தையை நீங்கள் சொல்லி பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினச்சதெல்லாம் நினச்ச மாதிரியே நடக்கும். உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ அப்போல்லாம் சொல்லுங்கள். அதுவும் குறிப்பாக நீங்கள் இயற்கையோடு ஒன்றிணைந்து இருக்கக்கூடிய நேரத்தில், கடல் பார்க்க போயிருக்கீங்க, ஒரு ஆத்தோரத்தில் அமர்ந்திருக்கீங்க, இல்லை ஒரு பெரிய மலைப்பகுதிக்கு போயிருக்கீங்க, மலை உச்சியில் நின்றுட்டுருக்கிறேன், என்னை சுற்றி மிஸ்டாக இருக்குது, நல்ல ஒரு வானத்தை பார்த்தா பளிச்சுன்னு இருக்குது, எதுவுமே இதுக்கெல்லாம் நான் போகலங்க, அதுக்காக நான் சொல்லக்கூடாதான்னு கேட்காதீங்க. மொட்டை மாடியில் அமர்ந்து வானத்தை பார்த்து கூட சொல்லுங்கள், பூமியை பார்த்து சொல்லுங்கள். இதுக்கும் எனக்கு சாத்தியம் இல்லை அப்படிங்கிறவங்க கை நிறைய தண்ணீரை அள்ளி வச்சுட்டு அந்த தண்ணீரை பார்த்து சொல்லுங்கள். நானும் பிரபஞ்சமும் ஒன்று, மிகப்பெரிய செல்வச் செழிப்பு என்னுடையது. இதை மட்டுமே சொல்லுங்க. நானும் பிரபஞ்சமும் ஒன்று, மிகப்பெரிய செல்வச் செழிப்பு என்னுடையது. இந்த மிகப்பெரிய செல்வச் செழிப்பு என்னுடையதுக்கு பதிலாக நீங்கள் என்னன்னாலும் சொல்லிக்கலாம். நானும் பிரபஞ்சமும் ஒன்றுன்னு சொல்லிட்டு நான் நினைச்சதெல்லாம் நடக்கும், நான் கேட்டதெல்லாம் கிடைக்கும், எனக்கு இன்னைக்கு 1 கோடி பணம் வரப்போகுது, நான் இன்னைக்கு 10 பவுன் நகை எடுக்க போகிறேன், இன்னைக்கு நான் நினச்சபடி என்னுடைய திருமண வாழ்க்கை அமைய போகுது, என்னுடைய கணவரும் நானும் ஒற்றுமையாக வாழ்கிறோம். அதாவது உங்கள் மனசில் என்ன ஆசை இருக்கோ நானும் பிரபஞ்சமும் ஒன்றுன்னு சொல்லிட்டு அந்த வார்த்தையை அதோட சேர்த்து சொல்லுங்கள். அப்படி நீங்கள் சொல்லும் போது, அதாவது உணர்வு பூர்வமாக நீங்கள் சொல்லணும். நான் சொல்ல சொன்னேங்கிறக்காண்டி அந்த வார்த்தையை ரைமிங்காக படித்து வச்சுட்டு கடகடன்னு ஒரு 4 தடவை வானத்தை பார்த்துட்டேன், காலையில் வெளியில் வந்துட்டேன், சொல்லிட்டேன் அப்படி சொல்லக்கூடாது. உணர்வு பூர்வமாக நீங்கள் என்ன விஷயம் நடந்தால் சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயம் உங்களுக்கு நடந்ததுன்னு நீங்கள் பிரபஞ்சத்தை பார்த்து சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த மகிழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப சீக்கிரமாகவே கிடைக்குங்க. இதை செஞ்சு பாருங்கள். தினமுமே செய்யலாம். காலையில் செய்யலாம், மதியம் செய்யலாம், இரவு செய்யலாம், உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் செய்யலாம். இந்த பிரபஞ்சத்தின் சக்தியால் உங்கள் தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர் மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.